அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. PirapanjaInaipugal காணொலி அன்பர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு வைகாசி விசாக வழிபாட்டினுடைய மேன்மைகளை சிந்திப்போம். வைகாசி மாதம் என்றால் வசந்த மாதம் என்று சொல்வார்கள். சித்திரையும் வைகாசியும் வசந்த ருதுக்கள். எல்லா ஆலயங்களிலும், புகழ்பெற்ற ஆலயங்களிலும் வசந்த உற்சவம் என்ற ஒரு உற்சவத்தை கொண்டாடி மகிழ்வார்கள். இந்த வசந்த காலத்தில்தான் உயிர்களுடைய பிரபஞ்சத்துடைய படைப்புகளை இறைவன் படைத்தான் என்பதாகவும், ஒட்டுமொத்த உயிர்களுக்கு எல்லோருக்கும் உயிர்த்தன்மை அதிகரிக்கக்கூடிய நேரம் இந்த வசந்த காலம். குறிப்பாக வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்துல சந்திரன் உச்சமடைகிறார். சந்திரன் உச்சமடைகிற இடத்திற்கு சூரியனும் அதே இடத்திற்கு பயணிப்பதால் சூரியனும் சந்திரனும் இணைந்த ஒரு மாதம் இந்த வைகாசி மாதம் என்பார்கள். இது எந்த மாதத்திலையும் இல்லாத சிறப்பு, இந்த வைகாசி மாதத்துக்கு தனிச்சிறப்பு. இந்த வைகாசி மாதத்துல விசாக நட்சத்திரம் குருவுடைய தசாபுத்தி. ஜோதிட சாஸ்திரங்கள் என்ன சொல்லுதுன்னா 16 ஆண்டுகள் குரு தசை. ஆக அஸ்வினியிலிருந்து 16வது நட்சத்திரம் இந்த விசாக நட்சத்திரம். அது குருவினுடைய ஆதிக்கத்தை பெற்ற நட்சத்திரம். இந்த பக்கம் சூரியன், சந்திரன், குரு, இந்த முப்பெரும் இந்த கிரகங்கள் தன்மை இந்த வைகாசி விசாகத்துக்கு அதிகம் உண்டு என்பதால் இந்த நாட்களை குறிப்பாக நம்ம பெரியவங்களை இறைவனுடைய விழா காலங்களுக்கும் மனிதனுடைய வளர்ச்சி மேன்மைக்காகவும் இதை பயன்படுத்துகிறார்கள். எத்தனையோ ஆலயங்களில், குறிப்பாக முருகனுடைய ஆலயங்களில் பல விழா காலங்கள் ஒவ்வொரு கால தேச வர்த்தமானத்துக்கு தகுந்த மாதிரி நடக்கின்றது. இந்த வைகாசி மாத விசாகத்துலதான் வடலூர் வள்ளல் பெருமான் சத்திய சமரச சன்மார்க்க நிலையத்தை ஸ்தாபித்தார். இந்த வைகாசி விசாகத்துலதான் நம்மாழ்வாரே அவதரித்தார். இந்த வைகாசி விசாகம் தான் சீதா பிராட்டியுடைய நட்சத்திரமாகவும் திகழ்கிறது. ஏன் பாசுபதாஸ்திரம், அதாவது பஞ்ச பாண்டவர்கள் ஒருவரான அர்ஜுனர் பாசுபதாஸ்திரத்தை பெற்றதும் இந்த வைகாசி விசாக நன்னால் தான். அட்சய பாத்திரம் ஏந்திய மணிமேகலை அட்சய பாத்திரத்தை பெற்றதும் இந்த வைகாசி விசாகம் தான். இப்படி எத்தனையோ மேன்மைகள் கொண்ட இந்த வைகாசி விசாகம் மிகப்பெரிய ஒரு மனித குலத்திற்கு தேவையான பிரபஞ்ச ஆற்றல்களை அளிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாக இந்த வைகாசி விசாகம் நன்னாள் திகழ்கிறது.
அத்தகைய போல அன்றைய நட்சத்திர நாளில் குறிப்பாக இந்த விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாத்தீங்கன்னா குருவினுடைய நட்சத்திரம், அவர்களுக்கு இயற்கையாகவே ஆளுமை திறன் கண்டிப்பாக இருக்கும். இயற்கையாகவே அவர்களுக்கு அந்த படிப்பினைகள், வாழ்க்கையுடைய எல்லா படிப்பினைகளும் அவர்களுக்கு இயற்கையாகவே வரப்பெறும். அது கல்வியில புத்தக கல்வியாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை கல்வியாக இருந்தாலும் சரி, அவங்க சீக்கிரமா கிரகிச்சுப்பாங்க. அது காரணம், அது குருவுடைய நட்சத்திரம். குருவுடைய நட்சத்திரத்தை முழுமையான குருவுடைய நட்சத்திரம் என்றால் அது மிகையாகாது. அந்த வைகாசி விசாக நன்னாளிலே முருகப்பெருமான் சுவாமி மலையில முருகப்பெருமான தியானித்து வழிபட்டு இந்திரன் இந்திர பதவிக்கான ஆற்றலை பெற்றார். அந்த இந்திரனே ஆற்றல் பெற்ற விழாவாக இந்த வைகாசி விசாகம் இருப்பதால் நாம் எல்லோரும் இந்த விழாவை, இந்த வைகாசி விசாக நன்னாளை சிறப்பான முறையில எப்படி இறைத்தன்மைக்காக, இன்னும் சொல்ல போனா 16 என்ற ஒரு எண்ணிக்கையை சொல்வதனால பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணருக்கு 16 சீடர்கள். சில அவதாரங்கள் நிகழ்ந்தது சில நட்சத்திரங்கள். நட்சத்திரங்கள் மொத்தம் 27 இருந்தாலும் குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் மட்டும்தான் இறைவனுடைய அவதாரங்களை இந்த பூமிக்கு அவதாரம் செய்தது ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரம் தான். அந்த நட்சத்திரங்களில முதன்மையானது இந்த வைகாசி விசாகம். முருகப்பெருமானுடைய விசாக நட்சத்திரத்தில் அவதரித்தார். முருகப்பெருமானுடைய நட்சத்திரம் இது. 6 நட்சத்திரங்களுடைய கூட்டம். 6 நட்சத்திரங்களுடைய கூட்டம் என்பதால் முருகப்பெருமான் 6 முகனாக அவதாரம் செய்தார். 6 உருவங்களை ஓர் உருவம் ஆக்கினார். எனவேதான் 6 நட்சத்திரங்களுடைய கூட்டம் ஒரே நட்சத்திரமாக பரிணாமம் செய்கிறது. முருகப்பெருமானுக்கும் இந்த விசாக நட்சத்திரத்துக்கும் ஏகப்பட்ட நெருங்கிய தொடர்புகள். அதனால்தான் முருகனுக்காகவே இந்த வைகாசி விசாகத்தை நம்மளுடைய பெரியவர்கள் வச்சிருக்காங்க. இதை எப்படி நம்ம இந்த விழாவை அனுஷ்டித்து விரதங்கள் மேற்கொண்டு முருகப்பெருமானுடைய ஆற்றலை பெறுவது என்றால்,